கரண்ட் இல்லாத நேரத்தில் சட்னி வந்து நம்ம அரைக்க முடியாது, சடோனாக கூட இருக்கலாம். அந் அந்த நேரத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்துலேயும் ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தோசை, சட்னி, சாதத்துக்கு கூட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் சின்ன வெங்காயம் ஒரு முப்பது நாற்பது வெங்காயம் நல்லா நான் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டில் வந்து நல்லா உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் மலை பூண்டை எடுக்கிறதா இருந்தால் நாலு பூண்டு எடுத்துக்கோங்க போதும். சின்ன வெங்காயமே நல்ல உரப்பு கொடுக்கும். ஒரு கையளவுக்கு தேங்காய், தக்காளி பழம் வந்து நீங்கள் வெங்காயம் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதே குவான்டிட்டி அளவுக்கு தக்காளி பழம் எடுத்துக்கணும். இப்போ நான் இதை செய்கிறது வந்து குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து வெங்காயம், பூண்டு எல்லாமே குக்கரில் போட்டாச்சு. தேங்காவும் தேங்காவும் நல்லா துருகி போடுங்க, கட் பண்ணி போடாதீங்க. கட் பண்ணி போட்டிங்கன்னா அது சட்னியாக வராதுங்க, நல்லா இருக்காது. தக்காளி பழம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, உப்பு தேவையான அளவு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு மூணு விசில் வர அளவுக்கு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு மூணு விசில் வந்தால் போதுங்க. அதுக்கு மேலே தக் ரெண்டு விசிலுக்கே தக்காளி பழம் நல்லா மையாக வந்துடும். மூணு விசில் வந்து எக்ஸ்ட்ரா சொல்கிறேங்க. அவங்கவுங்க குக்கரை பொறுத்து இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து ஒரு விசில்லே நல்லா குழஞ்சிரும். என்னோடய குக்கர் வந்து மூணு விசில் விட்டால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா மூடி வச்சு நான் மூணு விசில் வர வரை வெயிட் பண்ணுறேன். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா மூடி எடுத்து விட்டுட்டு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்ருங்க. சில பேர் மத்தில் கிண்டுவாங்க, அந்த மாதிரியும் கிண்டிக்கலாம் மத்தில். நான் வந்து கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு இதை அப்படியே தாளிக்கணுங்க. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பூண்டு திப்பி திப்பியாக இருக்கும். அப்போதைக்கு நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா மையாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம அடுப்பில் வந்து இருப்பு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு நல்லா தாளிக்கலாம். சில பேர் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிப்பாங்க. நான் வந்து ஷார்ட்டாக முடிக்கிறதுக்காண்டி எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் க கருவேப்பிலை சேர்த்து நம்ம கிண்டி வச்சுருக்க தக்காளி சட்னியை அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். நான் இதில் வந்து வரமிளகா சேர்க்க போகிறதில்ல, நான் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். அதுதாங்க.
நல்லா தண்ணி ஊற்றி அந்த குக்கரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை நிப்பாட்டிடுங்க. அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் கரண்ட் இல்லாத நேரத்தில் தக்காளி சட்னி ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு லஞ்சுக்காகவும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து மோஸ்ட்லி நல்ல தண்ணி இல்லாமல் கெட்டியாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சப்பாத்திக்கு நல்லா தொட்டுக்கலாம். நான் சாப்பிட்டு பார்த்து ரொம்ப அல்டிமேட்டாக சட்னி அவ்வளோ அருமையாக நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இதுக்கு மோஸ்ட்லி நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும்.